ஜஸ்டிஸ் சேகர் குமார் யாதவ் இந்த நீதிபதி செய்தது மிகப்பெரிய தவறு. அவர் மேல உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், அவர் நீதிபதி பதவியிலிருந்து உடனே நீக்கப்படணும் அப்படின்னு இந்தியாவினுடைய எதிர்க்கட்சியை சார்ந்த, அதாவது பாஜக கட்சி அல்லாத எம்பிக்கள் 55 பேர் கையெழுத்து போட்டு பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த நீதிபதியின் மீது எந்த ஆக்ஷனுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு மோடியும் RSS உறுதியாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நீதிபதியை பதவியிலிருந்து தூக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கடிதத்தை ராஜ்யசபாவினுடைய தலைவர், இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் தன்கர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு நேரடியாக எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் வெளியே கசிஞ்சு இப்ப மிகப்பெரிய பரபரப்பு உருவாக்கியிருக்கு. இது குறித்து வெளிப்படையாக மூத்த வழக்கறிஞர் கபில் சிபில் பல உண்மைகளை புட்டு புட்டு வச்சிருக்கிறார். யார் இந்த நீதிபதி சேகர் குமார் யாதவ்? இவருக்காக RSS VHPயும் பாஜகவும் எதுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க? இவரை பாதுகாக்கிறதுல RSSக்கு என்ன லாபம், பாஜகவுக்கு என்ன லாபம்? அது மட்டும் இல்லாம இவரை பாதுகாக்கிறதுக்காக, இவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்துக்கு எழுதின கடிதம் என்ன, அந்த கடிதத்துல என்னென்னலாம் இருக்கு, இது குறித்து மூத்த வழக்கறிஞர் கபில் சிபில் என்ன சொல்லியிருக்கிறார்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இந்தியாவினுடைய மிக மூத்த வழக்கறிஞர் கபில் சிபில் அவர்கள் வந்து அதிர்ச்சியான சில கடிதங்கள் குறித்து பேசியிருக்கிறார். அந்த கடிதம் யாரை பற்றியது, எதுக்காக அப்படின்னா, அலகாபாத் நீதிமன்றத்தினுடைய முக்கியமான நீதிபதியான ஜஸ்டிஸ் சேகர் குமார் யாதவ் இவர் குறித்து ஏற்கனவே ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வந்துச்சு. அந்த கான்ட்ரவர்சியினுடைய தொடர்ச்சி தான் இது. இந்த சேகர் குமார் யாதவ் RSS அமைப்பு நடத்தின சில நிகழ்ச்சியில போய் வெளிப்படையாக கலந்துக்கிட்டு பல கான்ட்ரவர்சியான ஸ்டேட்மெண்ட்ஸை இஸ்லாமிய மக்களுக்கு எதிராகவும், அது மட்டும் இல்லாம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு நேர் எதிராக இவர் பேசியிருக்கிறார். அது குறித்து 34 நிமிஷம் வீடியோ இருக்கு. இந்த 34 நிமிஷம் வீடியோ இருக்கு இல்லையா, இந்த வீடியோவை நீங்க திறந்து பார்த்தீங்க அப்படின்னா பல அதிர்ச்சியான ஸ்டேட்மெண்ட்டை ஒரு நீதிபதியினுடைய வாயிலிருந்து நீங்க பார்ப்பீங்க. அவ்வளவு மோசமான ஸ்டேட்மெண்ட்ஸ். ஆனா இந்த நீதிபதியின் மீது இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இந்த நீதிபதியின் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்காக உச்சநீதிமன்றம் சில முயற்சிகளை செய்யும் போதெல்லாம் அதை தொடர்ச்சியாக தடுத்து கொண்டே வந்திருக்கிறது இந்த மோடி அரசாங்கம். அதுல உச்சபட்சமான விஷயம் என்ன அப்படின்னா, இவர் மீது எந்த நடவடிக்கையுமே எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குறிப்பா பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியை சார்ந்த 55 எம்பிக்கள் வந்து இம்பீச் பண்ணணும் அப்படின்னு ஒரு மோஷன் கொண்டு வந்ததுக்கு பிறகு ஒரு கடிதத்தை இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர், அவர் தான் பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவினுடைய தலைவர், அவர் ஒரு கடிதத்தை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சு இவர் மேல எந்த ஆக்ஷன்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. முதல்ல அந்த சேகர்குமார் யாதவ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலகாபாத் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நீதிபதி. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கடந்த டிசம்பர் 8, 2024 ஒரு நிகழ்ச்சியில பேசுறார். அந்த நிகழ்ச்சியை யார் ஆர்கனைஸ் பண்ணாங்க, எதுக்காக ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னு கேட்டால் நீங்களே அதிர்ச்சி ஆயிருவீங்க. என்னடா ஒரு நீதிபதியே இது மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் போய் கலந்துக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணது VHP, Vishwa Hindu Parishad. இவங்க வேற யாரும் கிடையாது, RSS அமைப்பினுடைய துணை அமைப்பு.
பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டின குழு இருக்கு இல்லையா, அந்த பாபர் மசூதி இடிக்கிறதுக்காக இந்தியா முழுக்க சங் பரிவாரங்களை கூட்டிட்டு பல யாத்திரை போனார் இல்லையா அத்வானி, இந்த வேலையெல்லாம் பார்த்தது இந்த விஹெச்பி அமைப்பு தான். இந்த அமைப்பு இத்தோட நிக்கல. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் பல மசூதிகள், தர்காக்கள், இதுக்கு கீழெல்லாம் இந்து கோயில்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 35-36,000 பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பல இஸ்லாமிய தர்காக்களை, பல இஸ்லாமிய மசூதிகளை அச்சத்துல வச்சிருக்கணும், அதெல்லாம் நாங்கள் இடிச்சுட்டு கீழ இருந்து கோயிலை கட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிரட்டலான ஸ்டேட்மெண்ட்டை, அறிக்கைகளை தொடர்ச்சியாக அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள்ல இந்த அமைப்பின் மீது சில முக்கியமான தடைகள் கூட இருக்கு. இவங்க ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அமைப்பு, இவங்க ஒரு வன்முறை சார்ந்த ஒரு குழு, இவங்க மேல பல தீவிரவாத குற்றச்சாட்டுக்கள்லாம் இருக்கு அப்படின்னு அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல கூட சில உரையாடல்கள்லாம் நடந்திருக்கு. இவங்களுடைய துணை அமைப்பா இருக்கக்கூடிய பஜ்ரங் தள், இவங்க மேலேயும் பல குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு. இவங்க எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா ஆயுத பயிற்சி எல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு குழு, அதாவது RSS இந்துத்துவா குழு இருக்கக்கூடிய மிக முக்கியமான இந்த விஹெச்பி குழு. இந்த குழுவுக்கு ஒரு லீகல் விங் இருக்கு. அந்த லீகல் விங் தான் ஒரு செமினார் நடத்துறாங்க. அந்த செமினாருடைய தலைப்பு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, uniform civil code a constitutional imperative. அதாவது யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படிங்கிறது வந்து இந்தியாவில் ஹிந்து முஸ்லீம்ங்கிற பாரபட்சம் இல்லாம எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியான ஒரு சிவில் கோடு கொண்டு வரணும். அப்படி அந்த சிவில் கோடு கொண்டு வந்தா அது இஸ்லாமிய மக்களுக்கு நேர் எதிராக இருக்கும். அந்த சிவில் கோடு கொண்டு வரலாமா வேண்டாமான்னு பல நாள் பல வருஷங்களாக ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்துட்டு இருக்கு. 1947க்கு பிறகு இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட காலகட்டத்திலிருந்து இந்த பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து கொண்டு வர முடியல, கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பெரும் தரப்பினுடைய வாதமா இருக்கு. ஆனா இந்த சூழ்நிலையில யூனிஃபார்ம் சிவில் கோடு குறித்து ஒரு கருத்தரங்கு, அதாவது யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கு ஆதரவாக இந்துத்துவ அமைப்பு, விஹெச்பி அமைப்பு, RSS அமைப்பு நடத்தக்கூடிய செமினார்ல இன்னைக்கு பிராக்டிஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி எப்படி போய் கலந்துக்கிட்டாரு அப்படிங்கறதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அதுல 34 நிமிஷம் பேசியிருக்கிறார். அந்த பேச்சுல சில விஷயத்தை நான் சொல்றேன், அதை கேட்டாலே உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும், இப்படியெல்லாம் ஒரு நீதிபதி பேசுவாங்களா அப்படின்னு. முதல்ல பாத்தீங்க அப்படின்னா அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, முஸ்லீம் குழந்தைகளை பத்தி அதுல பேசியிருக்கிறார். முஸ்லீம் குழந்தைகள் வந்து ரொம்ப மோசமா இருக்காங்க, அவங்க ரொம்ப அரகண்டா இருக்காங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் கூட டாலரன்ஸோ ஜெனரஸோ கிடையாது, அவங்கள்ட்ட வந்து சகிப்புத்தன்மையே கிடையாது, பெருந்தன்மை கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க சின்ன வயசுல இருந்தே மாமிசம் வெட்டக்கூடிய மனநிலையிலே இருக்காங்க, கறி திங்கக்கூடிய மனநிலை, மாமிசம் வெட்டக்கூடிய மனநிலை அப்படின்னு ரொம்ப வக்கரமாக அவர் பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஹிந்து குழந்தைகள் சின்ன வயசுல இருந்தே வந்து ஒரு அகிம்சை, ஒரு வேதம், ஒரு புராணங்கள், கீதையை படிப்பதனால் அவங்களுக்குள்ள வந்து எப்பவுமே வந்து ஒரு சகிப்புத்தன்மையோடு நல்ல மனதுடையராக இருக்காங்க அப்படின்னு பயங்கர எக்ஸ்பிரஷனோட பேசியிருக்காரு. வீடியோ எடுத்து பாருங்க. இதை பார்க்கும்போது நமக்கு அப்படியே பகீர்னு இருக்கு, என்னடா இப்படியெல்லாம் பேசியிருக்காரு ஒரு நீதிபதி அப்படின்னு. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம், நீங்க வந்து ஒரு பிசினஸ் மேனா இருக்கலாம், நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கலாம், லாயரா இருக்கலாம், ஆனா நமக்கெல்லாம் ஹிந்துங்கிற ஐடென்டிட்டி தான் முதல்ல அப்படின்னு ஒரு RSS காரர் மாதிரி மேடையில முழங்கி இருக்கிறார். RSS காரரை விட அதிகமான முழக்கத்தை வந்து அவர் கொடுத்திருக்கிறார். அந்த ஸ்பீச்சில் கடைசி ஒரு வார்த்தை சொல்றார், நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். இது யாரோட ஸ்டேட்மெண்ட்? மோடியோட ஸ்டேட்மெண்ட், பாஜகவோட ஸ்டேட்மெண்ட். அதாவது முஸ்லீம் எதிரியா காமிச்சு ஹிந்துக்களை எல்லாத்தையும் ஒரு லைன்ல கொண்டு வந்து ஒற்றுமைங்கிற பேர்ல ஒரு ஹிந்து யுனைட்டியை உருவாக்கணும், ஓட் பேங்கா உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக திரும்ப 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 இஸ்லாமிய மக்களை எதிரிகளாக சித்தரிச்சு கொண்டே இருக்கிறதா இந்த இந்துத்துவாவினுடைய வேலை. இது அந்த காலத்துல இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. இது அவங்க சொல்லக்கூடிய statement same statement, same tailor same வாடகை மாதிரி சேம் ஸ்டேட்மெண்ட்டை ஒரு நீதிபதியை சொல்லியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம ராமர் கோயில் குறித்து கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ராமர் கோயிலை நீங்க கண்ணில் பாப்பன்னு நீங்க நினைச்சீங்களா? ஆனா இப்ப நடந்துருச்சா? இதுக்கெல்லாம் யார் காரணம்? நம்மளுடைய முன்னோர்கள் காரணம். அவங்களுடைய தியாகத்தால் நாம இன்னைக்கு ராமரை வந்து வழிபட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படியெல்லாம் சொல்றாரு. முன்னோர்கள் யாரு? இதே VHP RSS காரங்க தான். எப்படி முன்னோர்கள்? இவங்க தான் போய் அங்கிருந்த பாபர் மசூதி இடிச்சாங்க. பெரிய கலவரம் வந்துச்சு. இந்தியா முழுக்க தொடர்ச்சியா கலவரம், பல்லாயிரம் உயிர்கள் போச்சு. அந்த உயிர்கள்லாம் போனதுக்கு பிறகு அந்த இடத்த ஆக்கிரமிச்சு அதை ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டை வச்சு அங்கே ஒண்ணுமே இல்லை அது இதுன்னு பண்ணி உச்சநீதிமன்றம் போய் தீர்ப்பு வாங்கி அந்த தீர்ப்பையும் கொடுத்துட்டார் சந்திரசூட்டு. இன்னைக்கு கோயிலும் கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் நடத்தி சாமி கும்பிட்டு இருக்காங்க. அப்போ இவர் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, பாபர் மசூதியை இடிச்சது ஒன்றும் தவறு கிடையாது, அது ஒரு பெரிய தியாகம், நம்ம முன்னோர்கள் செய்த தியாகம் அப்படின்னு அவர் சொல்ல வர்றாரு. அது அவரோட ஸ்டேட்மெண்ட் தான். 38 நிமிஷம் வீடியோல தெளிவாக அவர் பேசியிருக்கிறார். இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா, யூனிஃபார்ம் சிவில் கோடு இது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் இஷ்யூ. இன்னைக்கு வரைக்கும் பாராளுமன்றம் கான்ஸ்டிடியூஷன்ல பெரிய விவாதமா இருக்கு. யூனிஃபார்ம் சிவில் கோடு வருமா வராதா வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விவாதம் இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு நீதிபதியே பொது இடத்துல நின்று that day is not very far அப்படிங்கிறார். எந்த டே? யூனிஃபார்ம் சிவில் கோடை நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை, நம் கண்ணு முன்னாடி தான் இருக்கு அப்படிங்கிறார். அப்போ ஒரு நீதிபதியாக இருந்து கொண்டு யூனிஃபார்ம் சிவில் கோடு குறித்து ஒரு பொது மேடையில பேசுறதுக்கு அனுமதி இருக்கா இல்லையா, ஒப்பீனியன் சொல்ல முடியுமா முடியாதா, இது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அப்ப இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில நேரடியான ஹேட் ஸ்பீச்சாக இருந்தாலும், அதாவது வெறுப்பு பிரச்சாரமாக இருந்தாலும், இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பானது. ஒரு நீதிபதியாக இருந்து கொண்டு இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மையின மக்களை மையமாக வைத்து அந்த குழந்தைகளை அந்த மக்களை வெறுப்பு பேச்சில் அவர் பேசியிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இது ஒரு மிகப்பெரிய தவறான செயல் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் ஜஸ்டிஸ் சேகர்குமார் யாதவ் பேசுனது கான்ஸ்டிடியூஷனுக்கே எதிரானது அப்படின்னா, அவர் வந்து ஒரு வார்த்தையை தெளிவா சொல்றாரு, இந்தியா அப்படிங்கிறது மெஜாரிட்டியின் அடிப்படையில் தான் செய்யப்படும் அப்படிங்கிறார். அதாவது இங்க இருக்கக்கூடிய மெஜாரிட்டி மக்களுடைய மனநிலை என்னவோ அந்த மனநிலைக்கு ஏற்றவாறு தான் இந்தியா இருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஸ்டேட்மெண்ட்டாவே அவர் சொல்றாரு. இங்க மெஜாரிட்டி அப்படிங்கிறது ஹிந்துஸ். அப்ப ஏதோ ஒரு வகையில இங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டி மக்களுக்கான உரிமைன்னு ஒன்று இருக்குல்ல, அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய மைனாரிட்டி மக்களுக்கான உரிமை, மைனாரிட்டி மக்களுக்கான சுதந்திரம், இங்க இருக்கக்கூடிய செக்யூலரிசம், இது எல்லாத்துக்கும் நேர் எதிரான சொற்களை அவர் பயன்படுத்தி இருக்கார். இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு ஆபத்தான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் கத்முல்லா அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறார். இஸ்லாமியர்கள் குறித்து கொச்சையாக சொல்லக்கூடிய ஒரு சொல். 4 மனைவி வச்சிருக்கக்கூடிய ஆட்கள், அதாவது அதிகமான மனைவிகளை கட்டக்கூடியவங்க கத்முல்லாக்கள், அவங்கெல்லாம் அந்த நாட்டுக்கு வந்து ரொம்ப ஃபேட்டல் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மிக கொச்சையாக ஒரு நீதிபதி பேசியிருக்கிறார். இதெல்லாம் எப்ப பேசுறாரு அப்படின்னா, கடந்த டிசம்பர் மாசமே அவர் பேசிட்டார். இப்ப இவ்வளவு மோசமா பேசின ஒரு நீதிபதியின் மீது நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? நாம் எடுக்க முடியாது.
லா அண்ட் ஆர்டர்ல செய்ய முடியாது, ஆனால் ஒரு உச்சநீதிமன்றம் செய்ய முடியும். அப்போ உச்சநீதிமன்றம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஒரு இன் ஹவுஸ் என்கொயரி, அதாவது நீதிமன்றமே ஒரு என்கொயரி ரெடி பண்றாங்க. அந்த என்கொயரியும் நடக்கவில்லை. அது ஏன் நடக்கவில்லை, எதுக்கு நடக்கல, யார் தடுத்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நீதிபதி இவ்வளவு மோசமா பேசியிருக்கிறார், அந்த வீடியோ ஆதாரங்கள்லாம் வெளியே வந்திருக்கு அப்படிங்கும் போது இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக அல்லாத எம்பிக்கள் 55 பேர் ஒன்று கூடி அவங்க வந்து இவர் வந்து நீதிபதியா இருக்கிறதுக்கே வந்து லாய்க்கு இல்லை, இவர் நீதிபதி பதவி விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வர்றாங்க. ஒரு நீதிபதியை வந்து பதவியிலிருந்து தூக்கணும் அப்படின்னா இம்பீச்மெண்ட் வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு வரணும். அப்படி 55 எம்பிக்கள் கையெழுத்து போட்டு ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனை கொண்டு வரும்போது அந்த இம்பீச்மெண்ட் மோஷனை எதுவுமே பண்ணாம அப்படியே கிடப்பில் போட்டு வச்சிருக்குது யாரு அப்படின்னா ராஜ்யசபா. ராஜ்யசபாவினுடைய தலைவர் யாரு? இந்த தன்கர். இந்த தன்கர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்தியாவினுடைய துணை குடியரசுத் தலைவர், ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் வந்திருக்கு, அவரை தூக்கணும், அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. ஆனா இதுவரைக்கும் அவர் மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்காம அதை அப்படியே கிடப்பில் போட்டு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த தன்கர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு கடிதம் எழுதி, அதாவது ராஜ்யசபாவினுடைய செக்ரட்டரியேட்ல இருந்து ஒரு கடிதம் போயிருக்கு. யாருக்கு போயிருக்குன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு. அவர் மேல நீங்க எந்த நடவடிக்கை எடுக்க வேண்டாம், அந்த கேஸ் இப்போ எங்கள்கிட்ட வந்துருச்சு, முக்கியமா அது மாதிரியான விஷயங்களை விசாரிக்க வேண்டிய பொறுப்பு எங்கள்கிட்ட தான் இருக்கு, அது எங்களுடைய லா லிமிட் அப்படிங்கிற மாதிரி ஒரு போலீஸ் சொல்லுவாங்கல்ல, இந்த போலீஸ் ஸ்டேஷன் லிமிட் அந்த போலீஸ் ஸ்டேஷன் லிமிட் அப்படிங்கிற மாதிரி. அவர் ஒரு தப்பு பண்ணிட்டார் ஒரு நீதிபதி, அலகாபாத் கோர்ட் நீதிபதி, அவர் மேல வந்து இம்பீச்மெண்ட் மோஷன் கொடுத்துட்டாங்க, அது பார்லிமெண்ட்டுக்கு வந்துருச்சு, இது எங்கள்கிட்ட தான் இருக்கு, நீங்க எந்த ஆக்ஷன் எடுக்கக்கூடாது அப்படின்னு அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒரு கடிதமே எழுதி கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த கடிதத்தின் அடிப்படையில் இவர் மேல எந்த ஆக்ஷனுமே எடுக்காம அப்படி கிடப்பில் போடப்பட்டிருக்கு. சரி, இவர் ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்காரா அப்படின்னா இவர் எந்த ஆக்ஷனுமே எடுக்க மாட்டார். இப்போ இவர் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இந்தியாவில் ஒரு நீதிபதி மாட்டினார். அவர் வந்து டெல்லி கோர்ட்டோட நீதிபதி யஷ்வந்த் வர்மா. அவர் வீட்டில் வந்து காசு இருந்துச்சு, தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சு. உடனே அவர் மாட்டிக்கிட்டாரு. அவர் மேலே வந்து பயங்கர கான்ட்ரவர்சி வந்த உடனே பயங்கரமாக குதிச்சார். இப்படி நீதிமன்றங்கள் இப்படி செயல்படுகிறது, நீதிபதிகள் இப்படி செயல்படுகிறார்கள் அப்படி இப்படின்னாரு. லஞ்சம் வாங்கிட்டாரு, அவர் மேலே நீங்கள் இப்படி குதிக்கிறீங்க, சரி ஓகே ரைட்டு, அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும். சுப்ரீம் கோர்ட்டே என்கொயரி பண்ணிருச்சு. என்கொயரி பண்ணி அவரை வந்து வேற கோர்ட்டுக்கு மாத்தினாங்க. அவருக்கு எந்த கேஸுமே அலாட் பண்ணாம வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி இருந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா ஒரு என்கொயரி ரிப்போர்ட் ரெடி பண்ணி அதை என்கொயரி பண்ணி பிரசிடென்ட்டுக்கும் பிரைம் மினிஸ்டருக்கு அனுப்பிச்சிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் மேல ஆக்ஷன் எடுக்காம இருக்கிறது யாரு அப்படின்னா இதே பாஜக அரசாங்கம் தான். இப்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சேகர்குமார் யாதவ் மீது எந்த ஆக்ஷனுமே இது வரைக்கும் எடுக்கப்படலை. எடுக்கப்படாம நீங்க ஹோல்டு பண்ணி வச்சிருக்கீங்க. இது மட்டும் இல்லாம இப்ப தமிழ்நாடு வந்து ஒரு வழக்கு போட்டாங்க, 10 பில்ஸை வந்து கவர்னர் கையெழுத்து போடாம வச்சிருக்காரு அப்படின்னு. உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுச்சு அப்படின்னா அந்த 10 பில்லை சைன் பண்ணி அனுப்பிச்சிருச்சு. உடனே இந்த தன்கர், இந்தியாவுடைய வைஸ் பிரசிடென்ட் குதிச்சார். ஐயோ பாத்தீங்களா, சூப்பர் பார்லிமெண்ட்ல சுப்ரீம் கோர்ட் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, இந்த நாட்டில் ஜனநாயகத்துக்கே மதிப்பு இல்லையா, அது இதுன்னு பயங்கர பண்ணி நீங்க எப்படி வந்து பிரசிடென்ட்டுக்கே வந்து நாட்கள் குறிக்கிறீங்க, கவர்னருக்கு எப்படி நீங்க நாட்கள் குறிக்கிறீங்க, இதெல்லாம் கூட முடியாது அப்படின்னு பயங்கரமா ஒரு 10 நாள் பெரிய டிஸ்கஷனா இந்தியா முழுக்க பேசப்பட்டுச்சு. நான் என்ன கேட்கிறேன், இதுக்கு இவ்வளவு தூரம் பொங்குனீங்களே, இப்படி ஒருத்தர் பேசியிருக்கிறாரு, வீடியோ ஆதாரம் இருக்கு, அவர் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு இம்பீச்மெண்ட் மோஷன் கொடுத்துருக்காங்க.
ஏன் இது வரைக்கும் நீங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்கல? ஏன்னா அவர் ஆர்எஸ்எஸ்க்கு சாதகமாக ஆர்எஸ்எஸ் மேடையிலிருந்தே பேசிட்டாரு. அவர் உங்க ஆள் அப்படிங்கிறதுனால நீங்க எடுக்கலையாங்கிற கேள்வியை தான் பல பேர் கேட்டிருக்காங்க. கபில் சிபலும் கேட்கிறாரு. அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பார்க்கும்போது ஒரு நீதிபதியா இருக்கிறவரே இவ்வளவு பெரிய வெறுப்பு பேச்சை பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக பேசியிருக்கிறார். இவர் மேல இம்பீச்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறாங்க. எந்த நடவடிக்கையுமே எடுக்காம இந்தியாவினுடைய பாராளுமன்றமும் ராஜ்யசபாவும் அதன் தலைவர்களும் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் இவர் மேல எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு இவரை பாதுகாக்கிற வேலையும் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது இந்தியாவினுடைய நீதித்துறைக்கு மிகப்பெரிய ஆபத்து. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் இறுதியாக நம்பிக்கொண்டிருப்பது நீதித்துறையை மட்டும்தான். அந்த நீதித்துறைக்குள்ள இது மாதிரியான சர்ச்சைகள் ஏற்படும் போது நேரடியாகவே நீதித்துறையே முன் வந்து ஒரு இன்ஹவுஸ் என்கொயரி நடத்தணும். இதுல முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இன்ஹவுஸ் என்கொயரி சுப்ரீம் கோர்ட் நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்க அந்த கேஸ் உங்ககிட்ட போயிருச்சு அப்படின்னா, இம்பீச்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னா நீங்க முடிவு பண்ணிக்கங்க. நீங்க தூக்க போறீங்களா இல்லையா அப்படிங்கிறது உங்க முடிவு. ஆனா ஒரு சுப்ரீம் கோர்ட் என்கொயரி பண்ண சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு நீங்க யார்? அப்ப சுப்ரீம் கோர்ட் நேரடியாக முன் வந்து இந்த நீதிபதியின் மீது ஒரு திறந்த வழி என்கொயரி நடத்தணும். அதுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் 55 பேர் கொண்டு வந்த இம்பீச்மெண்ட் அடிப்படையில் இவர் நீதிபதி பதவியிலிருந்து தூக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பாராளுமன்றமும் உச்சநீதிமன்றமும் சேர்ந்து முடிவெடுக்கணும். அப்படி முடிவெடுத்தால் மட்டும்தான் இந்தியாவினுடைய நீதித்துறை பாதுகாக்கப்படும்.